Hi hello welcome back to my YouTube channel. வந்து வந்து பிரபுவில் வந்து பார்த்துருப்பீங்க. பிரபுவில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் எப்படி உங்கள் பிக்கை வந்து பிடிச்ச பிக்கை வந்து ஆட் பண்ணி வீடியோ ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து படம் வந்து பார்த்தலாம். இந்த வீடியோ பார்த்தா எடிட் பண்ண பார்த்தா alight motion option வந்து தேவை. ஆப்க்கான லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. உங்கள் ஆப்க்கான லிங்க் வந்து இல்லைனா ஆப்க்கான லிங்க்கு இன்ஸ்டாவோட பயோ இருக்குது. கிளிக் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து எங்கே இருக்குது இந்த இருக்கா. ஓகே, இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இம்போர்ட் வந்து பண்ணிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்தா வந்து ஒரு டூ ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தா இந்த சம் க்ரீன் கலர் லேயரில் இருக்கும். இந்த க்ரீன் கலர் லேயர் உங்கள் பிக் வந்து ஆட் பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட்டு சம் டைம்ல எல்லாமே குரூப்க்கான லேயர் இருக்கும். அது கிளிக் பண்ணிட்டு குரூப் வந்து போனீங்கன்னா உள்ள ஒரு சர்க் ஒரு இமேஜ்க்கான லேயர் இருக்கும். அதில் வந்து டேரெக்டாக இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கலர் ஆஃபில் வந்து இமேஜ் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதா இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். என்ன சொல்லிட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பாருங்கள், ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் சம் ரேஷியோ லெவலில் பார்த்தா ஃபோர் ஃபைவ் ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே பாருங்கள் கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கீழே பாருங்கள் ரைட் டவுன்லோட் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து நீங்கள் வந்து எடிட் பண்ண போகிற பிக் வந்து ஸ்டோர் வந்து பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிவிட்டு பிக்கு செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு ரைட் சைட் அவ்வளோ ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணினா பிக்கு மேலே வந்து ஆட் வந்து ஆகும். ஓகேங்களா? ஆட் ஆகி முடிஞ்சோடனே நெக்ஸ்ட்டு பிக் கிளிக் பண்ணிட்டு மேலே ஒரு த்ரீ ஆர்டர் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஆர்டர் இருக்க ஃபில் கமிஷன் கிளிக் பண்ணால் சைடில் வந்து பிளாக் எதுனா இருந்தால் ஃபில் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சேம் அதே ரைட் ஸ்டாப்பில் ஏறாக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்று பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் எஸ்பிஎன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பட்டன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து கொடுங்க. ஓகேங்களா? எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சிட்டு சேவ் ஆப்ஷன் இருக்கும். கிளிக் பண்ணி சேவ் வந்து கொடுத்துக்கோங்களா. இதே மாதிரி உங்கள்கிட்ட இருக்க எல்லா இமேஜும் ஒரு பிக்கை ஆட் பண்ணி ஆட் பண்ணி ரீசைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ப்ராஜெக்ட். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து புக் மார்க் ப்ளஸ் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ டேட்டா இமேஜ் லேயர், அதாவது க்ரீன் கலராக இருக்கிற எல்லா லேயர்லையுமே இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ண போகிறேன். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். டேட்டா லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் கலர் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் வச்சு சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் கிளிக் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணால் இங்கே கிராப் பண்ண பிக் செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைடு ஒரு ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணால் இந்த மாதிரி பிக்கை வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே மேலே பார்த்தா குரூப் ஐக்கான் இருக்கும். கிளிக் பண்ணி எடிட் வந்து போங்க. சேம் அதே அங்கே ஆட் பண்ண சேம் அதே இமேஜ் வந்து கலர் ஃபில் வந்து போயிட்டு பிக் செலக்ட் பண்ணி ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணினா பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான அவுட்புட் வந்து இந்த மாதிரி பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு இமேஜுக்கான குரூப் இருக்கும். எடிட் வந்து போயிட்டு ஒரு இமேஜ் நார்மலாக வந்து அப்படியே டேட்டா ஆட் பண்ணிட்டு அந்த இமேஜ் சர்க்கிளுக்கு எடுத்து வந்துட்டு சர்க்கிள் எண்டோட இமேஜ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்காமல் கட் பண்ணிங்க. கட் பண்ணி நெக்ஸ்ட்டு சர்க்கிளில் வந்து இமேஜ் வந்து இது மாதிரி கிளியராக வந்து விசிபிள் ஆகணும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு அவுட்புட் வந்து இந்த இடத்துல வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே green colour layer same step தான். ஓகே ஓகேங்களா? இங்கே வந்து க்ரீன் கலர் லேயர் ஆட் பண்ணிங்க. இமேஜ் அப்படியே டேரெக்டாக ஓகே, அவ்வளோதான். வந்து இங்கெல்லாம் க்ரீன் கலர் இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா ஒரு த்ரீ குரூப்புக்கான லேயர் வந்துருக்கும். ஓகேங்களா? இந்த த்ரீ குரூப்புக்கான லேயர்லையும் பிக்கை ஆட் பண்ண போகிற பிக் வந்து இந்த ஃபோட்டோ ரூம்ன்ற ஆப்பில் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணிங்க. ரிமூவ் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு குரூப் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ரைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா ரிமூவ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் லேயரை சூஸ் பண்ணுங்கள். கலர் ஆஃப் வந்து போயிட்டு நம்ம இந்த ஸ்டார்ட் டு ஃப்ரேம் சேம் மெத்தடில் வந்து போயிட்டு மேலே ஃபோல்டர் நேமை சூஸ் பண்ணிவிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே ப்ளஸ் கிளிக் பண்ணினா இது மாதிரி பிக்கை வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி வந்து பிக்கு வந்து ஆட் ஆகிடும். சேம் அதே இமேஜ் பேக்ரவுண்டில் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணாத பிக். ஓகேங்களா? பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணாத பிக்கு செலக்ட் பண்ணி ப்ளஸ் கிளிக் பண்ணினா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து சைடில் இந்த கேமரா ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஆன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அவுட்புட் வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பாருங்கள் ஒரு ஏரோக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் வந்து செலக்டாக செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? எடிட்டிங் வந்து பிடிச்சா மறக்காம லைக் வந்து போட்டு அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா.